வாழ்க வளமுடன். சனி பகவான் எனர்ஜி எல்லாருக்குமே தேவைப்படுகிறதுங்க. முக்கியமாக ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, பொங்கு சனி நடக்குது, மங்கு சனி நடக்குதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. சனி பகவான் அப்படின்னாலே நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம எல்லாரையும் கஷ்டப்படுத்தக்கூடியவர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். சனியை போல் கொடுப்பார் யாரும் இல்லை, நமக்கு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த பழமொழி அப்படியே ரைமிங்காக சனியை போல் கெடுப்பார் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சனி யாரையுமே கெடுக்க மாட்டாங்க, எந்த கிரகமும் யாரையுமே கெடுக்கிறது கிடையாது. எல்லாருக்குமே நல்லது கொடுக்கக்கூடியவங்க தான் சனி பகவானோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டால், நம்மளுடைய கிளென்ஸ் பண்ணக்கூடிய, நம்ம கர்மா கிளியர் பண்ணக்கூடியவர் தான் சனி பகவான். அப்போ நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே கர்மா கிளியர் ஆகணும். எல்லாருமே அதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த பிறவி எடுத்து வாழ்ந்துகிட்டு காரணமே வந்து கர்மா கிளியர் பண்ணுறதுக்காக தான். இது கர்ம பூமி இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிறது. அந்த கர்மாவை கிளியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக நம்மளுக்கு சுலபமாக கிளியர் பண்ணுறவர் தான் இந்த சனி பகவான். ஏழரை வருஷத்தில் சனி கஷ்டத்தை கொடுக்குறான்னு நினைக்கிறாங்க. அது கஷ்டம் கிடையாது. நம்ம கர்மாவை கிளியர் பண்ணி வாழ்க்கையை சுத்தப்படுத்துறாரு. இப்போ நம்ம வீடு சுத்தமாக இருந்தால் நமக்கு நல்லது தான். வீடு சுத்தப்படுத்தும் போது சில சமயம் தூசி வரும், நம்ம உடம்பு வலிக்கும், டயர்டாக இருக்கும், எல்லாமே நடக்கும். அது நம்ம வீடை சுத்தப்படுத்தி தானே இருக்கும். அப்போ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகளை கிளியர் பண்ணுற அந்த ஏழரை வருஷம். அது மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே எப்பயுமே இந்த சனி பகவான் எனர்ஜி ரிசீவ் பண்ணி ரிசீவ் பண்ணி தண்ணி குடிக்க குடிக்க நம்ம கர்மா ஈஸியாக கிளியர் ஆக ஆரம்பிக்கும். அது இப்படி சொல்லலாமா, நூறு கிலோ கர்மா ஒரு கிலோவாக கர கரைஞ்சி சின்னதாக மாறி கொஞ்சமாக எப்படி சொல்லுவாங்கன்னா, தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போச்சுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுதாங்க கர்மா கிளியர் ஆகிறது. அப்போ இந்த சனி பகவான் எனர்ஜி ரிசீவ் பண்ணக்கூடிய இந்த அமித்திஸ்ட் ஸ்டோன் எப்படி பயன்படுத்துறது, இதை பயன்படுத்தி நம்ம எப்படி நம்ம கர்மா கிளியர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு அமித்திஸ்ட் ஸ்டோன் போதுங்க. ஒரே ஒரு அமித்திஸ்ட் ஸ்டோன் போடுங்க. போட்டுட்டு தண்ணியை எடுத்து என்ன பண்ணுங்க, ஃபில் பண்ணிவிடுங்க. என்னைக்குன்னு கேட்டால் வெள்ளிக்கிழமை நைட்டே எல்லா வேலையும் முடிச்சுட்டு தண்ணி தூங்குறதுக்கு முன்னாடி இதை எடுத்து வச்சிருங்க. வச்சுட்டு இந்த தண்ணியை சனிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு சனி ஹோரையில் குடிச்சா ரொம்ப ரொம்ப சிறப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கும்போது சனி பகவான் எனக்கு கிடச்சி கிடச்சிக்கிட்டே இருக்காங்க. சனி பகவான் என்னை சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கார், என் கர்மா கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கார். அதுவும் எப்படி கிளியர் பண்ணார், எனக்கு கஷ்டத்தை கொடுத்து கிளியர் பண்ணல, எனக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஜாலியாக அனுபவிச்சு சந்தோஷமாக இருக்கும்போது எனக்கு கர்மா கிளியர் பண்ணிட்டு இருக்கார். அது எப்படி நடக்கும்னு கேட்குறீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க, நிச்சயமாக அது நடக்கும். அப்போ சனி பகவான் நம்ம கர்மாவை கிளியர் பண்ணி நம்ம வாழ்க்கையை சுத்தப்படுத்தி நம்மளை உயர்ந்த நிலைக்கு அழைச்சிட்டு போகக்கூடியவர் தாங்க இந்த ஸ்டோன். இந்த ஸ்டோனோட விலை நார்மலாக எல்லாருக்குமே நூற்றி ஐம்பது ரூபாய். இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு மட்டும் நூற்றி பத்து ரூபாய். இதை வாங்கி இதை பயன்படுத்தி வாழ்க்கையை மாற்றுறதுக்கான சனி பகவான் எனர்ஜி ரிசீவ் பண்ணக்கூடிய இந்த அமித்திஸ்ட் ஸ்டோனை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் கர்மாவை கிளியர் பண்ணி சூப்பராக வாழ ஆரம்பிக்கலாம். வாழ்க வளமுடன்.